இதுதான். அதுவும் கால் பாருங்க, லாக் போட்டுறாங்க, மூவ் பண்ணக்கூடாதுன்ட்டு. நல்லா பாருங்க, இந்த இடம் பாருங்க.
எத்தனை பேர் சுதந்திரத்துக்காக பாடுபட்டு இந்த சிறையில் எவ்வளவோ காலம் இருந்திருக்காங்க.
எத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் துருப்பிடிக்காம நல்ல ஒரு இதுவா இருக்கு பாருங்க. இதை இதே இப்ப என்ன நேரத்துக்கு துருப்பிடிச்சு அஞ்சு வருஷத்துல வெல்டிங் பண்ற போல இருக்கும்.
நான் ரொம்ப இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு இந்த இடத்துக்கு வந்ததுல. இது வரைக்கும் நான் பிறந்ததுல இருந்து இவ்வளவு சந்தோஷமா இருந்ததே இல்லை. ஏன்னா சாமியை பார்த்துட்டேன்.
மக்களே வணக்கம். இப்போ நம்ம Andaman நிக்கோபார் ஐலாண்டின் cellular jail, அதாவது ஃபேமஸ் சிறைச்சாலை, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். Tourist place.
ம் நான் பாபு, மதுரையிலேருந்து வரேன். எத்தனை பேர் சுதந்திரத்துக்காக பாடுபட்டு இந்த சிறையில் எவ்வளவோ காலம் இருந்திருக்காங்க. veersavarkar இந்த ஜெயிலை பார்க்கும்போது அவன் அவ்வளோ படித்தவர், மெத்த படித்தவர், பெரிய லாயர் தான். இருந்தாலும் அவரையும் பத்து வருஷம் ஜெயிலில் போட்டுட்டாங்க. இதே ஜெயிலில் என்ன தப்பு பண்ணாரோ எனக்கு தெரியாது. ஆனாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க. பாவம்தான், எவ்வளவோ பேர் சுதந்திர போராட்டத்துக்காக போராடி நம்ம இன்னும் சுதந்திரமா இருக்கோமாங்கிறதே சந்தேகமாக தான் இருக்கு இன்னும். Thank you.
வணக்கம், என் பேர் பொன்னையா. நான் மலேசியா நாட்டிலேருந்து வந்திருக்கேன். இந்த cellularjail க்கு வந்தது வந்து உள்ளுக்கு வந்தால் தான் தெரியுது, எல்லா போராளிகள் தான். இந்தியா நாட்டில் போராளிகளை வந்து ரொம்ப சித்திரவதை பண்ண மாதிரியே தெரியுது எனக்கு. அவங்க மூஞ்ச பார்க்கும் போதே தெரியுது, ஒரு ஒரு படத்தில் இவங்கெல்லாம் வந்து கெட்டவங்களே இல்லை, துரோகம் செஞ்சவங்களும் இல்லை. துரோகம் செஞ்ச மூஞ்சி நம்மளுக்கு தெரியும், பார்த்தா அவங்களாம் துரோகம் செஞ்ச மூஞ்சியே இல்லை. போட்டு இந்த மாதிரி சித்திரவதை ஒன்று ஒன்று நம்ம பார்க்கும் போது ரொம்ப கவலையாக வேதனையாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு போராடிக்கிறாங்களேன்னு ரொம்ப ரொம்ப கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் கவலையும் துக்கமும் சேர்ந்தும் இருக்குது. இங்கே வந்தால் ஒரு என்ன சொல்லுவாங்க, மனசு க கஷ்டமாக இருக்குது. ஆனால் எல்லோரும் வந்து பார்த்தா அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி இது எப்படி போராடினாங்க, என்னென்ன அதுக்கு போராடினாங்க எல்லாம் போட்டிருக்காங்க இங்கே.
வணக்கம், என்னுடைய பெயர் வந்து கலையரசி. உண்மையா சொல்ல போனா இது வந்து ஜெயிலே கிடையாது, இது ஒரு கோயில். உண்மையான ஆத்மாலாம் எங்க இருக்குன்னு எல்லாரும் தேடுறாங்க. கண்டிப்பா இந்த இடத்துக்கு வரணும். முழுக்க முழுக்க இது வந்து சாமிங்க இருக்கிற இடம். கண்டிப்பா வந்து பாருங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லாருமே அவங்கவுங்க ஓடிட்டே இருக்காங்க. எதை தேடி ஓடுறாங்கன்னே தெரியல. சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு வாழ்க்கையை தொலைச்சிட்டு தான் நிக்கிறாங்க. இவங்களாம் நம்மளுக்கு யாருங்க? சொந்த பந்தமா இல்ல ஏதோ சொல்லுவாங்களே, தங்கச்சிக்காக போராடுறேன், தம்பிக்காக போராடுறேன், வாழ்க்கை ஃபுல்லா குடும்பத்துல போராடுறாங்க. இவங்களாம் யாருன்னே தெரியாம நம்ம இப்ப நல்லா சாப்பிடுறோம், நல்லா ட்ரெஸ் போடுறோம், நல்லா சிரிக்கிறோம், பேசுறோம், எல்லாமே பண்றோம். இதுக்கு காரணம் யார் தெரியுமா? இவங்களா சிந்தின ரத்தம், இவங்களா விட்டு அந்த உயிர். அவங்களுக்கும் குடும்பம்லாம் இருக்கு, தங்கச்சிங்க இருக்காங்க, மனைவி இருக்காங்க, எத்தனையோ பேர் கல்யாணம் பண்ணிட்டு தான் நம்ம விடுதலைக்காக போராடினாங்க. அவங்களாம் இங்கதான் உறங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அவங்களுக்காக என்ன நன்றி கடன் செய்யணும் தெரியுமா? உண்மையா அவங்க எப்படி நம்ம வாழணும்னு ஆசைப்பட்டோம், சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டோம். அதே மாதிரி எந்த தப்பும் பண்ணாம சுயநலம்லாம் இல்லாம முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாலே அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க பட்ட கிடைச்ச கஷ்டத்துக்கு நம்ம செலுத்துற அஞ்சலி தான். ரொம்ப thanks. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் பிறந்ததுல இருந்து இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்தது என்னுடைய ஹஸ்பண்ட் தான். மாமா வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க. உண்மையா சொல்றேன், இவர் கல்யாணம் பண்ணதுல நான் ரொம்ப சந்தோஷப்பட்டது இன்னைக்குதான். இவர் தான் என்னை கூப்பிட்டு வந்தது இந்த இடத்துக்கு. அவருக்கு தான் நான் ரொம்ப thanks சொல்லணும். ரொம்ப நன்றி. நான் ரொம்ப இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு இந்த இடத்துக்கு வந்ததுல. இது வரைக்கும் நான் பிறந்ததுல இருந்து இவ்வளவு சந்தோஷமா இருந்ததே இல்லை. ஏன்னா சாமியை பார்த்துட்டேன். Thank you.
மக்களே, இப்போ நம்ம செல்லுலார் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறோம். இந்த இடம் தான் வந்து சிறைச்சாலை. நம்ம தேசத்தோட விடுதலைக்காக போராடிய நிறைய தலைவர்களை இந்த சிறைச்சாலையில் வச்சு தான் British பெருமக்கள் அவங்கள torture பண்ணி அவங்கள கஷ்டப்படுத்தின அந்த இடம். நம்மளுடைய இன்றைய நிலைமைக்கான இன்றைய சுதந்திரத்துக்காக எவ்வளோ பேர் தியாகம் பண்ணி அந்த freedom நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த தியாகத்துக்கும் வலிக்கும் ஒரு சாட்சியாக இருக்கிறதா இந்த சிறைச்சாலை. வெளிநாட்டுக்காரங்களால் வெள்ளைக்காரங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு மோசமான இடம் தான் இந்த சிறைச்சாலை. பட் நம்மளை பொறுத்தளவு ஒரு நினைவில் வச்சுக்க வேண்டிய ஒரு தியாகமான ஒரு சின்னம். ஏன்னா நமக்காக, நம்ம இந்திய சுதந்திரத்துக்காக அன்னைக்கு எத்தனை பேர், எவ்வளோ பேர், நம்ம இந்தியா முழுக்க எத்தனை தியாகிகள் அடி உத வாங்கி இங்கே தன்னுடைய லைஃபையே சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நினைவில் வச்சுக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு நல்ல ஒரு மெமோரியல் பிளேஸை இந்த Andaman நிர்வாகமும் இந்திய அரசாங்கமும் மெயின்டைன் பண்ணி பார்த்துட்டு பாதுகாத்துட்டு வராங்க. ஸோ நீங்களும் வந்தால் கண்டிப்பாக மறக்காமல் இங்கே வாங்க. அப்போ தான் நமக்கு தெரியும் இன்றைக்கி நம்ம அடைஞ்சிருக்கிற ஒவ்வொன்றும் அவ்வளோ ஈஸியாலாம் நமக்கு கிடைச்சிடல. அதுக்கு பின்னாடி பல பேருடைய ரத்தம் இருக்குது, வேற கூட ரத்தம் செஞ்சு உயிரை விட்டு இவ்வளோ தூரம் கிடச்சிருக்கு. அதை வந்து உணருங்க, நீங்களும் கண்டிப்பாக உணர்வீங்க.
எங்களுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா life is beautiful L I B Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ss. நன்றி, வணக்கம்.